அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, இன்றைய எமது பகுதியில் நாங்கள் உது எவ்வாறு செய்து கொள்ளலாம் என்பதனை இஸ்லாத்தை தழுவிய சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது உது செய்யக்கூடிய முறை தெரியாதவர்களாக இருக்கலாம், பிழையாக உது செய்து கொண்ட உது செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் நன்மை. முதலில் நாங்கள் உது செய்வதற்கு முன்னால் எங்களுடைய ஆடை, எங்களுடைய உடம்பு எல்லாம் சுத்தமாக இருக்கிறதா என்று நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதன் பின்னால் படக்கூடிய தண்ணீரை தடுக்கக்கூடிய ஏதாவது உது செய்யக்கூடிய உறுப்புகளில் முகத்தில், கையில், காலில் ஏதாவது இருக்கிறதா என்று, உதாரணமாக சுண்ணாம்பு போன்றவைகள் உது செய்யக்கூடியவை தடுக்கக்கூடியவை, தண்ணீர் சென்று படக்கூடியதை தடுக்கும், அதனால் அவைகள் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு ஆரம்பமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி இரண்டு முன் கைகளையும் நாங்கள் மூன்று முறை கழுவிக்கொள்ள வேண்டும். விரல்களை குடைந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி இவ்வாறு கழுவி, அதன் பின்னால் நாங்கள் வலது கையினால் எங்களுடைய வாய்க்கு தண்ணீர் எடுத்து நாசி உட்பட கழுக வேண்டும். இவ்வாறு தண்ணீர் எடுத்து மூக்குக்கு நாசிக்கு விட்டு இடது கையினால் அதனை நாங்கள் சீறிவிட வேண்டும். இவ்வாறு மூன்று தடவைகள் நாங்கள் கழுவ வேண்டும். வாய் கொப்பளித்து விட்டு நாசியையும் நாங்கள் கழுவிவிட்டு அதன் பின்னால் அழகான முறையிலே தண்ணீரை எடுத்து முகம் கழுவ வேண்டும். தண்ணீரை எடுத்து அழகான முறையில் முகம் கழுவ வேண்டும். இவ்வாறு அழகான முறையில் எங்கிலும் கழுவ வேண்டும். முடி முளைக்கும் இடத்திலிருந்து நாடி குழி வரை நாடி குழி வரை கழுவ வேண்டும். அகலத்தினால் இரண்டு காது சோனை உட்பட கழுவ வேண்டும். தாடி சாதாரணமாக நோமலாக கொஞ்சமாக தோல் விளங்கக்கூடிய அளவுக்கு தாடி வைத்திருப்பவர்கள் நன்றாக உள்ளே குடைந்து கழுவ வேண்டும். தாடி அடர்த்தியாக இருப்பவர்கள் மேலால் கழுவிக்கொண்டால் போதும். எனவே அழகான முறையில் நல்ல முறையில் முகத்தை மூன்று விடுத்தம் கழுவ வேண்டும். அதன் பின்னால் தண்ணீரை எடுத்து எங்களுடைய வலதுகை வலதுகையை நாங்கள் கரண்டை உட்பட, அதாவது கரண்டை இந்த முழங்கை, மன்னிக்கவும், முழங்கை வரை கழுவ வேண்டும். முழங்கை வரை என்பது முழங்கை வரை அல்ல, அதனையும் சேர்த்து கொஞ்சம் கூடுதலாக கழுவ வேண்டும். இவ்வாறு தண்ணீர் எடுத்து அழகான முறையிலே நாங்கள் மூன்று விடுத்தம் எங்களுடைய வலது கையை கழுவிவிட்டு அதன் பின்னால் தண்ணீரை எடுத்து மூன்று விடுத்தம் இடது கையையும் மணிக்கட்டு முழங்கை வரை கழுவ வேண்டும். அதன் பின்னால் நாங்கள் எங்களுடைய